ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியின் பதவிக்காலம் வரும் ஜூலை மாதத்துடன் நிறைவடைகிறது. அதன் காரணமாக அம்மாதம் இருபத்தைந்தாம் தேதியுடன் ஜனாதிபதி தேர்தலை நடத்த வேண்டியாக வேண்டும். ஜனாதிபதி தேர்தலுக்கான நடைமுறைகள் என்னவென்று இங்கே பார்ப்போம். பார்லிமெண்ட், சட்டசபை தேர்தல்களைப் போல ஜனாதிபதி தேர்தலில் மக்களால் ஓட்டு போட முடியாது. எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் தான் ஓட்டளிக்க முடியும். ஒவ்வொரு எம்எல்ஏவுக்கும் அந்தந்த மாநில மக்கள் தொகையின் அடிப்படையில் குறிப்பிட்ட ஓட்டு மதிப்பு அளிக்கப்படுகிறது. அரசியலமைப்பு சட்ட திருத்தப்படி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு வரை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு மக்கள் தொகையே ஜனாதிபதி தேர்தலுக்கு அடிப்படையாக எடுத்துக் கொள்ளப்படும். அதன்படி பார்த்தால் நாட்டில் உள்ள மொத்த எம்பிக்கள், எம்எல்ஏக்களுடைய ஓட்டுகளின் மொத்த மதிப்பு பத்து லட்சத்து தொன்னூற்று எட்டாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டு. இதில் ஐந்து லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்து நானூற்று நாற்பத்தி இரண்டு ஓட்டு பெறுபவர் புதிய ஜனாதிபதியாக முடியும். லோக்சபாவில் ஐநூற்று நாற்பத்து மூன்று எம்பிக்களும் ராஜ்யசபாவில் இருநூற்று முப்பத்து மூன்று எம்பிக்களுமாக மொத்தம் எழுநூற்று எழுபத்தாறு எம்பிக்கள் உள்ளனர். ஒரு எம்பியின் ஓட்டு மதிப்பு எழுநூற்று எட்டு. ஆக எழுநூற்று எழுபத்தாறு எம்பிக்களின் ஒட்டுமொத்த ஓட்டு மதிப்பு ஐந்து லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்து நானூற்று எட்டு என கணக்கிடப்பட்டுள்ளது. தற்போது நாடு முழுவதும் நான்காயிரத்து நூற்று இருபது எம்எல்ஏக்கள் உள்ளனர். இவற்றின் மொத்த ஓட்டு மதிப்பு ஐந்து லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரத்து நானூற்று எழுபத்து நான்கு என கணக்கிடப்பட்டுள்ளது. தற்போது தேர்தல் நடந்துள்ள உத்தரப்பிரதேசத்தில் நானூற்று மூன்று எம்எல்ஏக்கள் உள்ளனர். ஒரு எம்எல்ஏவின் ஓட்டு மதிப்பு இருநூற்று எட்டு. இதுதான் நாட்டிலேயே மிகவும் அதிகம். அதே நேரத்தில் சிக்கிமில் ஒரு எம்எல்ஏவின் ஓட்டு மதிப்பு வெறும் ஏழு தான். மிசோரம், அருணாச்சல பிரதேச எம்எல்ஏக்களின் ஓட்டு மதிப்பு எட்டு. நாகாலாந்து எம்எல்ஏவின் ஓட்டு மதிப்பு ஒன்பது. காங்கிரஸ் வெற்றி பெற்றுள்ள பஞ்சாபில் ஒரு எம்எல்ஏவின் ஓட்டு மதிப்பு நூற்று பதினாறு, உத்தரகண்டில் அறுபத்து நான்கு, கோவாவில் இருபது, மணிப்பூரில் பதினெட்டாக உள்ளது. குஜராத் எம்எல்ஏவின் ஓட்டு மதிப்பு நூற்று நாற்பத்தி ஏழு. அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானாவில் எம்எல்ஏவின் ஓட்டு மதிப்பு நூற்று நாற்பத்தி எட்டு. மேற்கு வங்க மாநில எம்எல்ஏ ஓட்டு மதிப்பு நூற்று ஐம்பத்து ஒன்று. மகாராஷ்டிர எம்எல்ஏவுக்கு நூற்று எழுபத்தைந்து, கர்நாடக எம்எல்ஏவுக்கு நூற்று முப்பத்து ஒன்று, கேரள எம்எல்ஏவுக்கு நூற்று ஐம்பத்தி இரண்டு, ஜார்க்கண்ட் எம்எல்ஏவுக்கு நூற்று எழுபத்து ஆறு, பீகார் எம்எல்ஏவுக்கு நூற்று எழுபத்து ஆறு, ஒடிசா எம்எல்ஏவுக்கு நூற்று நாற்பத்தொன்பது என ஒவ்வொரு மாநில எம்எல்ஏக்களின் ஓட்டு மதிப்பும் வேறுபடுகிறது.
உத்தரப்பிரதேச சட்டசபை தேர்தலில் பாரதிய ஜனதா அமோக வெற்றி பெற்றுள்ள நிலையில் அதன் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு முன்னூற்று இருபத்தைந்து எம்எல்ஏக்கள் கிடைத்துள்ளனர். அதேபோல உத்தரகண்ட், மணிப்பூர், கோவா மாநிலங்களிலும் கணிசமான எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு கிடைத்துள்ளதால் ஜனாதிபதி தேர்தலில் அக்கூட்டணி முன்னிறுத்தும் வேட்பாளர் வெற்றி பெற இன்னும் இருபத்தைந்தாயிரம் ஓட்டுகளே தேவை. இதனால் யாருடனும் அணி சேராத தமிழ்நாடு மற்றும் ஒடிசாவை ஆளும் அதிமுக, பிஜு ஜனதாதளம் போன்ற கட்சிகளே வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் என கருதப்படுகிறது. ஜெயலலிதா மறைவை தொடர்ந்து அதிமுக இரண்டாக பிளவுபட்டாலும் பன்னீர்செல்வத்தை ஆதரிக்கும் எம்பிக்கள் மற்றும் எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை தலா பன்னிரண்டாக உள்ளது. ஆனால் சசிகலா அணியில் நூற்று இருபத்தி இரண்டு எம்எல்ஏக்களும் முப்பத்தி ஏழு எம்பிக்களும் உள்ளனர். தமிழக எம்எல்ஏக்களின் ஓட்டு மதிப்பு நூற்று எழுபத்து ஆறாக உள்ள நிலையில் இருநூற்று முப்பத்து நான்கு எம்எல்ஏக்களின் மொத்த ஓட்டு மதிப்பு நாற்பத்தோராயிரத்து நூற்று எண்பத்து நான்கு. அதிமுக பொதுச் செயலாளராக தன்னை அறிவித்துக் கொண்ட சசிகலாவை பாரதிய ஜனதா தலைமை எந்தளவுக்கு சமாதானப்படுத்தப் போகிறது என்பதை பொறுத்தே தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளரின் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாகும் என கருதப்படுகிறது. அதன் காரணமாக இன்னும் நான்கைந்து மாதங்களுக்கு தமிழக அரசியல் களத்தில் பரபரப்புக்கு பஞ்சமிருக்காது என நம்பலாம்.